வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம புரோட்டீன் சத்து நிறைந்த முழு பச்சை பயிறு தோசை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும். இது கூட நீங்கள் புதினா சட்னி, கார சட்னி எது வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
பச்சை பயிறு தோசை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு முழு பச்சை பயிறு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. வேறு ஒரு பவுல் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு உளுந்து, எல்லா பொருளையுமே தனித்தனியாக கழுவி ஊற வச்சுக்கணும். இப்போ இந்த பச்சை பயிரையும் இட்லி அரிசியையும் மட்டும் அஞ்சு மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது ஊறி வர்றதுக்கு டைம் எடுக்கும், சரியாக இருக்கும் அஞ்சு மணி நேரம் ஊறிச்சுனாக்கா. இப்போ நம்ம அரைக்க போகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் உளுந்து ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நான் எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு அரைக்கும் போது நான் எப்படி அரைக்கணுன்றதை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி பச்சை பயிரையும் இட்லி அரிசியும் ஊற வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சுருந்தேன். எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க. கண்டினியூஸாக அரைச்சிங்கன்னா நமக்கு ஹீட் ஆகிடுச்சுன்னா நமக்கு மாவு சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். இப்போ உளுத்த மாவு அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நான் அரிசியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையுமே அதே பாத்திரத்தில் சேர்த்துட்டு பச்சை பயிரையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுமாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. ஒன்றா சேர்த்து அரைச்சிங்கன்னா நமக்கு உளுந்து மாவெல்லாம் பொங்கி வராது. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நம்ம இட்லி மாவுக்கு கரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நீங்கள் புளிக்க விட்டிங்கன்னா போதும். நம்ம நார்மலாக இட்லியெல்லாம் பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் புளிக்க விடுவோம். அவ்வளவு நேரம் புளிக்க விடக்கூடாது. இது பார்த்திங்கன்னா பச்சை பயிறுன்றதால சீக்கிரமாகவே புளிச்சு பொங்கி வந்துடும். அதனால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற விட்டிங்கனாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகுது. மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முக்கால் பாகம் தான் இருந்தது, நல்லா பொங்கி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ மாவு ரொம்ப அடித்து போட்டு கலக்காமல் லேசாக கலந்து விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு நல்லா தோசையாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு.
அதில் காரத்துக்குன்னு எட்டு வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வரமிளகா சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா மூணு காஷ்மீரி மிளகாய், இது காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான் இதை சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த மிளகாவை மட்டும் மைய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் ரஃப்பாகவே கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு நாலு பல்லு பூண்டு தோல் எடுக்கலை, அதை அப்படியே சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் திரி திரியாக இருந்ததுனா தான் சட்னி நல்லாயிருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து மிக்சி கப்பு அலசி சேர்த்துருக்கேன். இது தண்ணி இந்த சட்னி பார்த்திங்கன்னா கட்டியாக தான் இருக்கணும், அதிகம் தண்ணி சேர்க்கக்கூடாது. நீங்கள் தண்ணி சேர்க்கலனா கூட பரவாயில்ல, அப்படியே வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியாக கொஞ்சமாக சேர்த்து கட்டியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இந்த எண்ணெயை அப்படியே கொதிக்க கொதிக்க சேர்க்கணும். இது நம்ம அடுப்பில் வச்சு வதக்கணும்லாம் அவசியமே கிடையாது. கொதிக்க கொதிக்க எண்ணெய் ஊற்றுற பாருங்க, அந்த எண்ணெயோட சூட்லேயே அதோட பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும்.
நான் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு நான் மூணு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் சேர்த்ததும் வெடித்து வராமல் இருக்கும். இப்போ இந்த பச்சை மிளகா தான் பச்சை நிறம் மாறிட்டு நல்லா பச்சைத்தன்மை போயிட்டு வதங்கி வரணும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் மெல்லுசாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. லேசாக நிறம் மாறினா போதும். இப்போ வெங்காயம் பார்த்தா லேசாக நிறம் மாறிட்டு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளி அது மாதிரி பிச்சு போட்டுட்டு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. நமக்கு வெங்காயம் நல்லா நிறம் மாறக்கூடாது, லேசாக அந்த பச்சைத்தன்மை இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இது போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு நீங்கள் வதக்கி விட்டிங்கனால அப்படியே சுருங்கி நல்லா வதங்கி வந்துடும். ஒரு முப்பது செகண்டுக்கு அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு தனியாக எடுத்து எட்ட வச்சுருங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கக்கூடாது, தனியாக வேறு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. தனித்தனியாகவே வச்சு ஆற விடுங்க ரெண்டு சட்னியுமே.
இப்போ ஆற வச்சுருந்த வெங்காயம், புளி, மிளகாவெல்லாம் மிக்சி கப்பில் போட்டிருக்கேன். அது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக போட்டிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நமக்கு சட்னி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். லேசாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி. இப்போ நான் சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி பாதி மஞ்சி வந்த பிறகு நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த மல்லி இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, அப்படியே பல்ஸில் போட்டு எடுத்துக்கணும். அந்த மல்லி இலையெல்லாம் மஞ்சு மையாமல் இருக்கணும். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் மையாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சட்னி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். மறுபடியுமே நான் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த சட்னி பார்த்தேன் தண்ணி சட்னி மாதிரி இட்லி மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த தாளிப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்ல சுவையான தேங்காய் கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு.
இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் போட்டுட்டு ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிட்டு நீங்கள் இந்த தோசை பார்த்தீங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு கல் தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா முறு முறுன்னு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் நீங்கள் நெய் போட்டு கூட சுட்டு கொடுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா செவந்து வெந்து வந்துருச்சு. இந்த தோசை நீங்கள் திருப்பி போடணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு சைடு அப்படியே வேக விட்டுட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு அது மாதிரி ரோல் பண்ணி கொடுக்கறதுனா கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே ஹோட்டலில் பார்க்குற மாதிரி ஆசையாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் செய்து கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.